ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் இந்திரனின் ஆணவத்தை அடக்கிய ஆரவார விநாயகரை பற்றி பார்க்கலாம் வாங்க. பக்தி பெருமக்களே, ஆன்மீக அதிசயங்களை உள்ளடக்கிய அதாவது மேலக்கடம்பூர் அமிர்த கடேஸ்வரர் கோவிலில் தான் நாம் அவசியம் தரிசிக்க வேண்டிய இந்த ஒரு தனி சிறப்பு மிக்க விநாயகர் இருக்கிறாராம். அவர் தான் ஆரவார விநாயகர். இந்த விநாயகரின் சில வியக்க வைக்கக்கூடிய பின்னணிகளை பார்க்கலாம். ஆணவம் போக்கியவர்னு சொல்லுவாங்க. தேவர்களின் தலைவனான இந்திரனின் ஆணவத்தை போக்கியவர் தான் இந்த விநாயகராம். இதற்காக இவருக்கு தனி சந்நிதி இந்த கோவிலில் வந்து அமைக்கப்பட்டுள்ளதாம். இந்த பேர் வர காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அமுத கலசத்தை தூக்கி சென்றும் தேரின் சக்கரத்தை மிதித்தும் ஆரவாரம் செய்ததால் தான் இவருக்கு இந்த பெயர் வந்ததாம். இந்த கோயிலின் ஒரு சக்கரம் பூமியில வந்து பதிந்து இருப்பதற்கு இவரே காரணமாக கருதப்படுகிறாராம். மற்றது அபூர்வ கோலம்னு சொல்லுவாங்க. பொதுவாக விநாயகர் அமைதியாக அல்லது மகிழ்ச்சியாகவே காட்சியளிப்பாராம். ஆனால் இங்கு தனது தலையை வந்து இடதுபுறமாக சாய்த்தபடி சற்றே கோப முகத்துடன் காட்சியளிப்பது மிகவும் வந்து அபூர்வமான ஒன்றாகத்தான் இருக்கிறது. வரலாற்று சிறப்பும் புராண பின்னணியும் கொண்ட இந்த ஆரவார விநாயகரை மேலக்கடம்பூர் செல்லும் போது தரிசிக்க தவறாதீர்கள். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.